பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஏழு முதல் எட்டு வரை. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும் போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அனுதினமும் உம்மை தேடுவதற்கு எங்களுக்கு உயிர் மூச்சை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பார்ப்பதற்கு கண்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்க செவி திறனை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உழைத்து வாழ வேண்டும் என்பதற்காக திடமான கரங்களையும் கால்களையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும், ஒவ்வொருவரையும் நேசிக்க வேண்டும், ஒவ்வொருவரையும் உமது வழியில் நடத்த வேண்டும் என்பதற்காக நல்ல இதயத்தையும் நல்ல சிந்தனையும் கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் உம்மை மறந்து போய்விடக் கூடாது, உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது, உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவே இறை வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்கவும் உமது வார்த்தையின்படி செயலாற்றக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே எங்களை தேடி வந்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். சமாதானமற்று இருந்த வேளையிலே நாங்கள் சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே, இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக உமது சீடர்களை அழைத்து அவர்களோடு பேசினீரே. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நான் உங்களுக்கு அமைதியை அருள்வேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று வாக்கு கொடுத்து, ஆண்டவரே, நீர் இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை விட விண்ணக அமைதியை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லையே, திருமணம் ஆகி இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இல்லையே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு, அநேக கணவன்மார்கள் உண்டு, அநேக மனைவிமார்கள் உண்டு. தன்னுடைய மனைவியை இழந்து தவிக்கக்கூடிய கணவர் உண்டு, தன்னுடைய கணவரை இழந்து தவிக்கக்கூடிய மனைவிமார்கள் உண்டு, பிள்ளைகளை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, பிரிந்து தவித்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. எல்லாவற்றும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. பிரிந்தவர்கள் ஒன்றாக சேர்வார்களாக. ஆண்டவரை இழந்தவருடைய வீட்டிலே நீரே ஆதர் ஆறுதலாகவும் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உம்மை எல்லா தீமையில் என்றும் பாதுகாப்பேன், உயிரை காத்திடுவேன் என்று வாக்கு கொடுத்து எல்லா தீமையிலிருந்து பாதுகாக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் எங்களை தேற்றி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி தவறிய நாட்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மீண்டும் மீண்டும் தவறி விழுந்து என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் விடாதபடி வாழவும் இன்பத்தில் திளைத்திருந்த நாட்கள் போதும் சுவாமி. என் ஆண்டவருக்கு உய உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பயபக்தியோடு என் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம். நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்பொழுதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் எங்களை காத்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, பரிசுத்த தன்மையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அணு தினமும் எங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறவரே, நெருக்கடியான வேளையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் நூற்றி ஏழு பதிமூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர், அவர் அவர்களை துன்பங்களில் இருந்து விடுவித்தார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நெருக்கடியில் இருந்து வெளியிலே வரவும் ஆண்டவரை துன்பங்களில் இருந்து விடுவிக்கப்படவும் கார் இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்தில் இருந்து ஆண்டவரே வெளியிலே வந்து என் ஆண்டவர் கொடுத்த ஒளிக்குள் கடந்து வரக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் துன்பங்களில் இருக்கிறார்களோ நெருக்கடியில் இருக்கிறார்களோ அவர்கள் உம்மை தேடுவார்களாக, என் ஆண்டவரை நாடி வருவார்களாக, என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார்களாக. என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அனைத்தையும் கற்றுக்கொண்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய தீய செயல்களினால் கீழ்ப்படியாத சூழ்நிலையினால் பாதிக்கப்பட்டு விபத்தில் மாட்டிக்கொண்டு உடல் நிலை பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சங்கீதம் நூத்தி ஏழாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலர் தங்கள் தீய நெறிகளை முன்னிட்டு நோய்களுக்கு உள்ளாயினர், அவர்களுடைய தீ செயல்களின் பொருட்டும் துன்பங்களுக்கு உள்ளாயினர் என்றும். ஆம் தகப்பனே, உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம், உமது வார்த்தையை நம்புகின்றோம், உமது வார்த்தையை கண் முன்பாக நிறுத்தி நாங்கள் ஜெபிக்கின்றோம். தீய நெறிகளை முன்னிட்டு நாங்கள் பட்ட நோய்கள் போதும், தீய நெறிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே மனம் நொந்து மனம் உருகி சாவின் வாயில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதற்காக வாழ வேண்டும் என்றும் நான் எப்படியும் தற்கொலை செய்து கொள்வேன் என்கின்ற மனநிலையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு யாரு இருக்கிறார்கள்? ஆதரவு இல்லையே, நான் என்ன செய்வேன்? இந்த உலகத்தில் வாழ்ந்து எனக்கு என்ன பயன் என்று சொல்லி துன்பங்களை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன், அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே நீர் எங்களை தப்புவித்து எங்களை பெருமைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் வாழ்வதும் நடப்பதும் உண்பதும் உறங்குவதும் உமது கிருபையே என்பதை உணர்ந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய கூக்குரல் தூபத்தை நோக்கி உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. மாசற்றோர்களின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பதில் தரக்கூடிய அன்பு நேசரே, எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் மன உறுதியோடு இருக்கவும், சிதறுண்டு போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாக சேர்ந்து வரவும், திருச்சபை விட்டு வழி விலகி சென்றவர்கள் ஒன்றாக சேர்ந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வரக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய போப்பாண்டவர் பிரான்சிஸுக்காவுடைய ஆத்துமாவுக்காக ஜெபிக்கின்றோம். அந்த ஆத்துமா உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே, அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரவும், உமது மகனுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் உமது மகனுடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.